வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாம இப்போ பார்க்க போகிறது இலக்கியா சீரியல் தாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது, எந்த கண்டென்ட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்களோ அவங்க இருந்து சேர்ல கட்டி வெட்ட நிலைமையில அப்படியே சும்மா அடி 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 நம்ம கௌதம் ஒரு பக்கம் அடிச்சுன்னு இருக்காரு. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌதமை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்காதனால அவனை சும்மா விடக்கூடாது. சட்ட ரீதியாக அவனுக்கு எப்படியான தண்டனை வாங்கி தந்துடலாம்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஆனால் அதெல்லாம் நடக்கிற மாதிரி சொல்லிட்டு தெரியல. அதனால என் வழியில வந்து இனிமே உன்னை சும்மா விட மாட்டேன். நானே இத்தனை நாளைக்கு தான் நல்லவனாவே இருக்கிறது. உன் வழியில வந்து உன்னவே அடிச்சாதான் உனக்கு புத்தி வரும். அப்பதான் அதோட வழி என்னன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும். அதை விட்டுட்டு உன்னை எப்பவுமே இதே மாதிரி விட்டுனதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. இதுக்கு மேல உன்னால தப்பிக்கவே முடியாது எஸ்எஸ்கே. உன்னோட அழிவு ஆரம்பம். இன்னும் என்னைக்கு 3 நாள் உன்னோட அழிவு கண்டிப்பாக க்ளோஸ் ஆக போகுது. இதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீ இல்லை இல்லைன்ற விஷயம் உனக்கே ஆத்மாவாக இருக்கும்போது தோண போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்ட வேங்கையை போல நம்ம கௌதம் இருக்காருல, அவர் ஏதோ ஒன்று எட்டாரத்துக்கு போறாரு, ஆயுதம் அவர் அடிக்கணும்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் இலக்கியா ஃபோன் பண்றாங்க. நம்ம ரேவதி எடுத்து, ஐயோ இலக்கியா எங்க தான் இருக்க, மக்கு சம்பராணி வந்து துணையா சீக்கிரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே பார்க்க நம்ம இலக்கியா இருந்து இது வந்துகிட்டே இருக்க, என்னாச்சு ஏதாச்சு, எஸ்எஸ்கே எங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கட்டி போட்டு வச்சிருக்கான். அவன் இருக்கிற கோவத்தை பார்த்தா தவறான முடிவு தானே எடுத்துருவான் போல இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே பார்க்கணுமே அந்த இடத்துக்கு பரபரப்பா வேக வேகமா விறுவிறுப்பா வந்துன்னு இருக்காரு நம்ம இலக்கியா. இப்ப ஏன் விஜய் கௌதம் கூட போய் பேசல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா, கௌதம் கிட்டக்கு போனா எஸ்எஸ்கே வந்து இந்த ரேவதியை பார்த்துட்டு, வாடே வா, இத்தனை நாள் நீ எப்படியோ தப்பிச்சுன்னு இருந்த, இதுக்கு மேல உன்னால தப்பிக்கவே முடியாது, உன்னோட லாஸ்ட் கட்ட இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு, சீக்கிரம் வா மல்லி சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வேகமா அழைச்சின்னு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் விறுவிறுப்பா வர ஆரம்பிக்கிறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இலக்கியா இப்ப அந்த இடத்துக்கு வந்தா மட்டும்தான் இதான உன்னை தடுத்து நிறுத்த முடியும். இலக்கியாவும் ஆட்டோல வந்து இறங்கி கரெக்டா கத்தி எடுத்து நம்ம எஸ்எஸ்கே அப்படி சும்மா கழுத்துல இப்படி பொக்குன்னு வைக்கிறாங்க, பக்குன்னு தடுக்கிறாங்க. வந்து உடனே பாக்கணுமே, டே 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 என்னடா வேலை இதெல்லாம், இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யறதுக்கு உனக்கு எங்கேருந்துடா தைரியம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம ஜானகி ஒரு பக்கம் வந்து பட்டுன்னு ஒரு அடி போடுறாங்க. ஒரு பக்கம் இலக்கியா வந்து திட்ட ஆரம்பிச்சுறாங்க. வேற என்ன பார்த்து சொல்றீங்க சொல்லுங்க பார்க்கலாம், நமக்கு எதிராக ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்துனே இருக்கான், நம்ம குடும்பத்தை பிரச்சனையா இருக்கான், இவனால பிசினஸ் ரீதியா ஜெயிக்க முடியல, நம்மள அடிச்சு அடிச்சு நமக்கு மேல வரணும், அதுக்கு இவன் நியாயமா போராடி வரட்டுமே, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம குடும்பத்துக்குள்ளே பிரிவை உண்டாக்கி நம்ம குடும்பத்தை ஒரேடி அழிக்க பார்க்கறான், இவனை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, இவனை அடி அடின்னு அடிக்கணும், அடி மேல அடி உழந்தாதான் இவனுக்கு பயம் வரும், அந்த பயத்தை நம்ம கொடுத்தாதான் இன்னொரு டைம் நம்ம கிட்ட வந்து திரும்ப வாலாட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே கௌதம் சொன்னாலும் கேட்டு எஸ்எஸ்கே சிரிக்க ஆரம்பிச்சிடான். என்னடா கௌதமே நீ என்ன சொல்றதெல்லாம் கேட்டு அப்படியே கேட்டு அப்படியே பச்சை புள்ள மாதிரி ஐயோ என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணை மூணு போவேன்னு நினைச்சேன். எதுக்காக எதுக்காக ஒதுங்கி போக மாட்டேன்டா, உன்னை பள்ளிக்கு பள்ளி, நீ தான் என்னோட எதிரி, உன்னை எப்போ இருந்தாலும் எந்த நொடியா இருந்தாலும் உன்னை தீர்த்து கட்டாம நான் விட மாட்டேன்டா, இதுக்கு மேல உன்னை சும்மா விட மாட்டேன், இத்தனை நாள் போனா போது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பத்தி அதிகமா கேர் எடுத்துலானா இப்ப ரொம்ப டீப்பா எடுத்துக்க போறேன், உன்னை எப்படி யோசிக்க போறேன். என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு நீ கண்டிப்பா பதில் சொல்லியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே சவால் விட்டுன்னு இருக்காரு. மறுபக்கம் நம்ம கார்த்தி இருக்கால, அவர் வந்து ஜானகி கிட்ட போயிட்டு அம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி நல்லா இருக்க, எப்படி அந்த பக்கமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எதுக்கு நீங்க எஸ்எஸ்கே அப்பா மேலே கேஸ் போட்டிருக்கீங்க, அந்த கேஸை ஒழுங்கா வாபஸ் வாங்கிருங்க, இல்லை வச்சுக்க அவ்வளோதான், அந்த கேஸ் அப்போ வாபஸ் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னால் வாபஸ் வாங்க முடியாது, அப்படி இப்போ வாபஸ் வாங்க முடியுமா முடியாதா, வாபஸ் வாங்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சவுண்ட் அதிகமாக வர்றாரு. உடனே பார்க்கணுமே நம்ம ஜானகி சும்மா இருப்பா, டே முடியாத உன்னால என்னடா பிடுங்க முடியும், போய் பிடிக்கப்படா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து ஐயோ முடியல என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கத்தோடையும் அவமானத்தோடையும் துக்கத்தோடையும் தூரத்தோடையும் போயின்னு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் ரெண்டு பேருக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு போர்க்காலமே தொடங்கிருச்சு. இந்த போர்க்காலத்தை முடிக்க வைக்க போறோம்னா இல்ல இப்பதான் ஆரம்பிக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கு மத்தியில வேற எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்கு. அதே சமயத்துல நம்ம கார்த்தி வந்து இதே கோவத்துல கார்ல போறாரு வெளியே, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஐயோ என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு ரீசெண்டா ஒரு வருஷத்துல நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்லைங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு. அதனால நம்ம கௌதமை பத்தி எதுவுமே யோசிச்சு கௌதம் நார்மலா அண்ணன் அவங்களுக்கு என்ன கௌதம் இந்த வீட்டோட புள்ள இல்லை அப்படி எந்த விஷயமே இன்னும் ஞாபகம் இல்லைங்க. அதனால இந்த வீட்டோட புள்ள அவர் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ள அவர் வந்துட்டாரு. இப்ப நம்ம அஞ்சலி ஒரு பக்கம் என்னவோ சொல்ல பாக்குறாங்க. அஞ்சலிக்கு பழுக்கு பழுக்குன்னு ஒரு அடி, உன் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன் நானே, நீ யாரு சொல்றதை கேட்கறதுக்கு, நீ தேவையில்லாம இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு அதே மாதிரி இருந்துக்கோ, தேவையில்லாம எங்க விஷயத்தை தடையிட்டு இருந்தா மாவளை ஒண்ணு அவ்வளவுதான். இந்த கார்த்திக் என்னாச்சு திடீர் திடீர்னு மாறுறான், மண்டையில எதனா அடிபட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்க உடனே கொஞ்ச நாள் போகுது. அதே சமயத்துல நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்களும் ரொம்ப தீவிரமா யோசனை இருக்காங்க, என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அந்த பிரச்சனை எப்படி தீர்க்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா இதெல்லாம் தீர்க்கிற பிரச்சனையாங்க, இதெல்லாம் ஓய்வுக்கே ஓய்வே தரமாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் போர்க்காலத்துல போயின்னு இருக்கு. பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.